தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் அன்பின் ஆலயம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு. தேவனுடைய திருச்சபையை விவரிப்பதற்கு வேதாகமம் ஆலயம் என்னும் உருவகத்தை பயன்படுத்துகிறது அப்படின்னு பார்க்கிறோம். இந்த ஆலயத்துல எல்லோருமே வந்து பங்கு பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு வரவேற்பதற்கும் தேவன் என்ன பண்ணியிருக்காங்க, அதற்கான சூழலை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முன்பெல்லாம் புறஜாதிகள் என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா தேவாலயத்துக்குள்ள வர முடியாததாக இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய காலகட்டத்திற்கு பிற்பாடு எல்லா ஜனங்களும் அன்பால நிறைந்து பரிசுத்தாவினால சபைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பினை புறஜாதிகள், கிரேக்கர்கள், ரோமர்கள் என்று சொல்லி பல ஜாதியான மனிதர்கள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பார்க்குறோம். எல்லோரும் வந்தாங்க அப்படின்னு சொல்லி வேத வசனமும் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அதே சமயம் ஆலயம் அப்படின்றது சொல்லக்கூடியதுனால தேவனோடு நம்ம நெருங்கி ஜீவிக்க முடியும், அவர் நம்மளை வழி நடத்துகிறார் அப்படின்றத இதன் மூலமா நாம் தெரிந்து கொள்கிறோம். திருச்சபை அங்கத்தினர்கள் ஒருவருக்கொருவர் பரஸ்பர அன்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பூமியில ஆலயம் அப்படின்றது ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது கட்டிடங்களை சார்ந்து கிடையாது, அதில் உள்ள நபர்களை சார்ந்துதான் ஆலயம் என்று தேவன் வேதாகமத்தில் வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் நம்மை அப்படிதான் அழைக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் கட்டிடங்களை விரும்புவது கிடையாது என்று சொல்லி பார்க்கிறோம். அதில் வாசம் செய்வதும் கிடையாது என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசித்திருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் தேவன் ஒரு கட்டிடத்தை அல்ல, மனிதர்களையே ஒரு ஆலயமாக, ஒரு திருச்சபையாக உருவகப்படுத்துகிறார். அவர்கள்தான் முக்கியம் என்பதையும் வலியுறுத்தி அவர் சொல்லுகிறார். திருச்சபையின் அங்கத்தினர்கள் எப்போதும் கிறிஸ்துவனுடைய குணாதிசயங்களை பிரதிபலிக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துக்குள்ள வளர்ந்தாலும் நம்ம இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளுக்கு செவிசாய்த்து அதை பின்பற்றுவதற்கு நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆவியின் வல்லமையின் மூலம் பரிசுத்தத்திற்காக பாடுபட வேண்டும். இப்படிப்பட்ட குணம்தான் திருச்சபை அங்கத்தினருக்குள்ளாக இருந்து திருச்சபையை கட்டி எழுப்புகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்மளுடைய திருச்சபையை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறார்கள் என்று சொல்லி சற்று யோசித்து பாருங்கள். அது மற்றவர்களுக்கு சுவாரஸ்யமானதாக இருக்கிறதா அல்லது சலித்து போகக்கூடிய ஒன்றாக இருக்கிறதா, அதன் மீது ஒரு வெறுப்பு வரக்கூடிய ஒரு எண்ணமாக தோன்றுகிறதா என்று சொல்லி சற்று யோசித்து பாருங்கள். நம்மளுடைய சபை ஒரு அன்பின் ஆலயமாக இருக்கணும். தேவன் அதில் வாசம் செய்யணும். உள்ளே இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாரும் சகோதர அன்பில் இணங்கி இருக்கணும். ஆவிக்குரிய வளர்ச்சியிலையும் அவர்கள் மேன்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கணும். கூடவே எப்போதும் இயேசு கிறிஸ்துவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறதுக்கு தன்னைத்தான் அர்ப்பணித்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தோம் என்று சொன்னால் அன்பின் ஆலயமாக நம்மளுடைய சபை மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் என்னுடைய சபை ஒருவேளை அன்பின் ஆலயமாக இல்லாமல் இருந்தால் அதை மாற்றுவதற்கு நான் எவ்விதமாக செயல்படுகிறேன் என்று சொல்லி சற்று யோசித்து பார்த்து நம்முடைய சபையை அன்பின் ஆலயமாக மாற்றக்கூடிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து தேவனுக்காக செயல்படுங்கள். தேவன் உங்களை நடத்தட்டும். ஆமென்.